வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? நான் வணக்கம் சொல்லிடுறேன், இல்லாட்டி இவன் கிட்ட வந்துட்டாங்க. எவ்வளோ ஸ்பீடாக வரான் பாருங்க. ஏய், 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 முன்ன போ. ஏய், ஏய். விட்டா ஸ்பீடாக ஓடுவான் போல இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை என்ன விசேஷம்? சூரிக்கு சேவ் பண்ணோம். சேவ் பண்ணால் சூரி என்ன ஆயிடுவேன்? ஏய், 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 வேணாம், ஒன்றும் பண்ணாத. ஏய், வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
மட்டை.
வணக்கம், வணக்கம் சொல்லு.
மட்டை.
Okay, okay. சரி, வணக்கம் சொல்லு.
பாபா, பச்சை மூடி கொன்.
ஆ?
பச்சை மூடி.
தெரியல, எங்கன்னா இருக்கும்.
வெள்ளை தாய்ட்டா?
ஆ, ரைட்.
ஐயோ.
சரி, வணக்கம் சொன்னியே.
வணக்கம், வணக்கம். அப்பப்பா நாளைக்கு, நிக்க நாளைக்கு, நைட்டி, நீட்டி காப்பி, நைட்டி, இட்லி, தோசை, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கொய்யாப்பழம், கேசரி, மாப்பழம், மாங்காய், தேங்காய், முக்கக்காய், வடை, பாயசம், லட்டு.
அம்மா, அம்மா. அம்மா. பாதை மாறி போகும் போது ஆண்டவனை தண்ணி எங்க குடிக்கிறதுக்கு? காலி பண்ணி வச்சிருக்கேன்.
பாபு, பாபு, கம்முன்றா, பாபு, பாபு, கம்முன்றா, கம்முன்றா.
தண்ணி பிடிச்சா கூட திட்டுவியா? பிடிக்கிறேன்.
கம் தோ. ஆர்டர் கண்ணு தோ.
சும்மா திட்டுறாங்க என்ன? சரி, இது பாட்டில்லாம் தண்ணி பிடிக்கவா நானு? இந்த பாட்டில்லாம்.
பாபு, டைம் தா பாபு. மௌக்க டைம் தா, மௌக்க.
இல்ல, பாட்டில் தண்ணி.
டைம் தா, டைம் தா.
என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே?
காம்சா,
என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே?
காம்சா, காம்சா,
இந்த உலகினில் நான் வாழ முடியும்.
வணக்கம்.
ஆரம்பிச்சோம்.
அப்பா அம்மா நாளைக்கு.
மறுபடியுமா?
பாத்து ஓட்டு தூ. மம்மி பாத்து ஓட்டு.
அம்மா.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நீட்டு நிக்க காபி நைட்டி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு புஞ்சை சடத்தை மப்பளம் வடை பாயசம் லட்டு சேத்தப்பழம் சேத்தப்பழம் மாங்காய் தேங்காய் தேங்காய் சாப்பாட்டு முக்கக்காய் கத்திரிக்காய் உப்புண்டா கேடுறக்காய் சோடுறக்காய் சோடுறக்காய் சேத்தாப்பழம் சேத்தாப்பழம்.
அப்பா,
சேத்தாப்பழம்.
வணக்கம்.
வடை பாயசம் மூக்கக்காய் கத்திரிக்காய் உப்புண்டா வடை பாயசம் லட்டு சோடக்காய் கத்திரிக்காய்.
ஏன் நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்? நான் போட அப்புறம் ஆஃப் பண்ணு.
திம்மு பாப்பா.
சில காலமாய். என்ன பண்றேன்?
வை. சோடக்காய் மாங்காய் தேங்காய் சாப்பாட்டு மாங்காய் சாப்பாட்டு மாங்காய் சாப்பாட்டு மாங்காய் தேங்காய்.
சரி, திரும்ப சேவ் பண்ணி.
மாப்பழம். வடை.
ஒரு நிமிஷம் இருங்க, சேவ் பண்ண வந்துடுறேன். இவன் பேச ஆரம்பிச்சானா பேசினே இருப்பான்.
Wait, wait.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு இவன் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது.
பாய்.
அம்மா இல்லையா? 50 வருஷம் கழிச்சு நீ யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது. நம்ம ரெண்டு பேர் ஃபோட்டோ வீட்டில் இருக்கும், இல்லாமலையும் போகலாம். நம்ம வாழ்ந்த வாழ்க்கை வரலாறாக மாறும். அந்த வரலாறு மறந்தே போகும். இதுதான் வாழ்க்கை. சரி சரி, இரு இரு, நான் சேவ் பண்ணிட்டு வரேன். ஒரு நிமிஷம் இரு. இரு, நான் சேவ் பண்ணிட்டு வரேன். இரு, நான் சும்மா சொன்னேன். நீ இருப்ப, இன்னும் 100 வருஷம் நீ இருப்ப. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளை. சரி சரி, என்னை பாரு. இதில் கை வை, இதில் கை வை. என்ன பண்ண போகிற மட்டும் சொல்லு. என்ன பண்ணும்? இரு சூரி, நீ எதனா ஒன்று பண்ணுறாத. ஆ, என்ன சவுண்ட் வருது ஏதோ குர்ருன்ட்டு?
Going panna kada kada.
ஓ, நான் பயந்துட்டேன்.
என்ன ஓடு.
ம், இப்போ பார்த்துங்க, இரு, கொஞ்சம் பார்த்துங்க. இங்கே பாருங்க, அங்கே மூஞ்சி காமி. ரெண்டு பேரும் பார்த்துங்களா? கொஞ்ச நேரத்தில்.
பாப்பா ஜடாது.
எனக்கு கூசாது, இவனுக்கு கூசும். அங்கே பாருங்க, அவனு தான் கூசும், எனக்கு கூசாது. சரி சரி, நின்று இல்லை.
நண்டு முக்க கொக்கப்பட்டை கெல்ல தள்ளு.
ஆமாம், இந்த சாயீஸ்வரா, பரந்தாமா, பர்த்தீஸ்வரா, அநாதரட்சகா, ஆபத் பாண்டவா, உலகத்தை காக்கும் பரம்பொருளி, சூரிய மட்டும் காப்பாத்துறா சாமி. இப்போ இந்த வீட்டில் சூரிய யாரா இருக்கான்? சூரிய ஓனர். நான் யாரு?
பாபு.
பாபு யாரு உனக்கு? யாரு?
பாபு.
உனக்கு யாரு பாபு? உனக்கு யாரு? வேலைக்காரன். சேவ் பண்ணுறப்போ சலூன்காரன், பி முத்துறாரப்போ தூய்மை பணியாளர். சும்மா சும்மா சும்மா. ஆ வேணாம், சும்மா இரு, சும்மா இரு. அடுத்து எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். இன்றைக்கி ஈவினிங் எனக்கு ப்ரோக்ராம் மாதவரத்தில் இருக்குது. நான் சேவ் பண்ணுறேன், சேவ் பண்ணிவிட்டு வரேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லு.
பாபா காலை ஃபம் ஃபம்.
ஆ ம். சில காலமாய் நானும் சிறைவ. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சேவ் பண்ண வெயிட் பண்ண சொல்லுங்க.
நாக்கா.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெட்.
என்னது?
வெட்.
பூக்கள் விரிக்கிறே.
வெட் வெட்.
உங்கள் சினிமா பாடல்களே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது சொல்லுங்கள். எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு பாட்டு என்ன தெரியுங்களா? எல்லா பாட்டும் பிடிக்கும். எஸ்பெஷலி அடிக்கடி நான் வந்து பாத்ரூம் சிங்கர். நான் அடிக்கடி முணுமுணுக்கிற பாட்டு, ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை, மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில்
பாட்டு ஓட்டுரு.
இது பண்ணுற மறந்துட்டேன், பாட்டு பண்ணலாம் மறந்துட்டேன். நல்லவர்க்கெல்லாம் இவன் இப்போ சேவ் பண்ணிவிட்டு குளிப்பாட்டிட்டு மறுபடியும் வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
சாச்சி. சாச்சி.
வெயிட் பண்ண சொல்லு.
Wait.
Wait wait wait.
சாச்சி பாட்டா சாச்சி.
மனசாட்சி, எல்லாருக்கும் மனசாட்சி இருந்தால் எல்லோரும் நல்லவங்களா இருப்பாங்க. யாருக்கும் மனசாட்சி கிடையாதுங்க. எவன் எக்கேடு பட்டாலும் நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க. இவன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
ஒரு நாள், ஒரே ஒரு நாள். நாளைக்கு என்ன விசேஷம் சொல்லு? விசேஷம் இல்லை, நாளைக்கு என்ன?
Form, form.
யாருக்கு?
அப்பா.
வர சொல்லு எல்லாரையும்.
வாங்க.
நாளைக்கு எங்கள் அப்பாவுக்கு 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. காலைல ஐயர் வந்து திதி பண்ணுறாரு. கண்டிப்பாக வாங்க, வந்து இந்த பூஜையில் கலந்துக்குங்க.
எந்த
நன்றி, வணக்கம். வெளியே ஐயர் வருவார்.
எந்த
வருஷம் வருஷம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பண்ணிடுறது கரெக்டாக. அந்த பித்திருக்களுக்கு கரெக்டாக பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait,
wait, wait, wait, wait.